நம்ம காயல்பட்டினத்துலேருந்து Ladakh கெளம்பியாச்சுங்க. பாய் குட்டி பார்த்துக்கிடுங்க, போயிட்டு வரேன்ப்பா. ஆ தூரத்தில் இருக்கியே, நான் தூரத்தில் போகிறேன்ட்டா. பாய் பாய் அக்கா போயிட்டு வரேன். ஆமாம் போட்டுட்டு தரேன், நீ வெளியே வெளியில் வந்துட்ட. ஸ்டார்டிங் சோலோவாக இருந்தாலும் முடிவு பயங்கரமாக இருக்கும். அமானுஷ்யமான சாலையில் போய்கிட்டு இருக்கேன் நைட்டு நேரம் தனியாக. இல்லை ஆரம்ப நாளே ஏழரை நிறையா வருது. இப்போ ஒரு ஸ்டாப் போட்டுருமா அக்கா, கொஞ்சம் தள்ளிடுறீங்களா? இங்கே வெறும் அறுபது கிலோமீட்டர் வந்திருக்குது, ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கு. எங்கேயோ கூட்டிட்டு வந்திருக்காரு, எங்கே கூப்பிட்டு வந்திருக்காரு நம்ம நண்பர்? பெரிய தோட்டம், தோட்டத்தில் ஒரு கண்டெய்னர் இது மாதிரி வச்சிருக்காங்க பார்த்துடுங்க. Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders finally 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 நம்ம காயல்பட்டினத்துலேருந்து Ladakh கெளம்பியாச்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து காயல்பட்டினத்துலேருந்து கன்னியாகுமரிக்கு போக போகிறோம். நைட்டு சாயந்தரம் மணி அஞ்சே முக்கால் ஆகுது பார்த்துக்கிடுங்க. ரொம்ப நேரம் காத்திருப்பு, மூணு மாதம் பிளானு. நம்ம நிறைய நண்பர்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு நம்ம Ladakh போக போகிறோம். டே ஒன் இன்னைக்கு. இன்றைக்கி போய் ரொம்ப கொஞ்சம் தான், ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் போயிட்டு நான் வந்து ஸ்டே பண்ணிடுவேன் கன்னியாகுமரியில். நாளைக்கு விடியாடே கிளம்பணுக்காக. இப்போ வந்து நம்ம சர்ச்சு முன்னாடி ஒரு சின்ன ஜபத்தை பண்ணிவிட்டு ப்ரேயரை பண்ணிவிட்டு அப்படியே கிளம்புவோன்ட்டு. ஏன்னா சாயந்தரம் நேரம்னா நண்பர்கள்லாம் இருக்காங்க, நம்மளை சந்தோஷமாக வழி அனுப்புவாங்கங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து வந்தாச்சு. எப்போவுமே விடிய காலையில் தான் லைட்டு கிளம்புவேன். அப்போ யாருமே எந்திரிச்சிருக்க மாட்டாங்க, சும்மா ஒரு சில நண்பர்கள் மட்டும் வந்துட்டு டாட்டா காமிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி சாயந்தர நேரங்களில் ஆள் இருக்குது, ரொம்ப சந்தோஷம். ஸோ இதே நேரத்தில் அப்படியே நமக்கு போவோம். எந்த பைக்கில் போகிறேன்னு போன வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ஷாக் ஆகிட்டீங்க. நிறைய பேர் ஏன்டா உனக்கு இந்த வேலை, கரும்புலியா நீ விட்டுட்டு போகிறது தப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து அடுத்து ஒரு நல்ல ஒரு வண்டி கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுனால தான்.
And I don't really know what comes next. I'm just doing my best, even though I'm so stressed out.
Okay guys, கம்ப்ளீட்டாக ப்ரேயர் முடிஞ்சாச்சு. ஹாய் பையா, தம்பி போயிட்டாரு, பாய். குட்டி பார்த்துக்கிடுங்க, போயிட்டு வரேன்ப்பா. ஆ சஷா போயிட்டு வரேன். பிஜோ பிஜோ Ladakhல சந்திப்போம். ஏம்மா போயிட்டு வரேம்மா, கை கட்டு கை கொடுமா. இடம் விரியாமல் போயிட்டு வரையா. அப்படி இப்படி கை தூரத்தில் இருக்கியே, நான் தூரத்தில் போகிறேன்ட்டா. இந்த டைலாக்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு. சரி வரேண்ணே, அண்ணே வரேன். பாய் பாய் அக்கா போயிட்டு வரேன். அவன் தம்பிகிட்ட சொல்லிடுறேன், நிதிஷ் நிதிஷ்டே சொல்லிடுறேண்ணே, நான் ஃபோன் அடி. கெனி பாய்.
ஓகே, கொடி பறக்குதா? காயல்பட்டினத்துலேருந்து கொடி பறந்து கிளம்பி போயாச்சுங்க. கிளம்பி போகிற இடம் பார்த்தீங்கன்னா நேராக கன்னியாகுமரி. ஸோ அப்போ சாயந்தர நேரம் போகிறதுனால இது பப்ளிக் அட்டென்ஷன் அதிகமாகும். எனக்கு அது ஒரு கஷ்டமாக இருக்குது. டைம் அப்படி இப்படின்ட்டு ஆறு மணியா, நான் அஞ்சரை மணிக்கு பிளான் பண்ணேன். ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரத்தில் ஏ ஏழரை மணிக்குள்ளே நம்ம கன்னியாகுமரி போயிடலான்ட்டு. பட் ஆறரை மணி ஆயிடுச்சுங்க. காயல் மா நகரமே, பிஸியாக இருக்கிற காயல் பட்டணமே, சென்று வருகிறேன். அண்ணன் இமயமலைக்கு போய் வென்று வருகிறேன். திருப்பி Ladhak போகிறேன். என்னம்மா ஒரு இருபது நாள்மா? ஆ இப்போ கிளம்புறேன். வரா தம்பி, நான் மட்டும் தான் ஏன் போகிறேன்? ஆமாம், ஓகே பாய். ஆ ஓ ஓகேண்ணா, ஓகே. கன்னியாகுமரி போயிட்டு ஆமாம் போட்டுட்டு தரேன். நீ வெளியே வீடியோவில் வந்துட்ட. ஆ பாரு என்ன. ஓகே ஓகே கைஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே காயல்பட்டினத்தில் பார்த்தாச்சு. அப்படியே காயல்பட்டினத்தை தாண்டி வெளியே போயிட்டே இருக்க வேண்டியதான் பார்த்துடுங்க. போக விட மாட்டாங்களே. இந்த வியூ எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு இப்போ சொல்லுங்கள். நம்ம அட்வென்ச்சர் பைக்கை ஓட்டி ஓட்டி, தண்டர்பேர்டு பைக்கை ஓட்டி, இப்போ அடுத்ததாக ஸ்போர்ட்ஸ் பைக்கில் இந்த வியூவில் ஓட்டுறேன் நான். நம்ம ஆரம்பத்தில் நம்ம செரி விளாக்ஸ் இதே வியூ தான் கிடைக்கும் ஒரு வண்டியில். அந்த வியூ மாதிரி நமக்கு வந்துட்டோம் பாருங்க. நல்லா பவர்ஃபுல் பைக் பற்றிலாம் பிஎம்டபிள்யூ. இப்போ இந்த கொடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்னியாகுமரிலேருந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணுற வரைக்கும் இதில் இருக்கும். அதுக்கப்புறம் கழட்டி வச்சிடும். ஏன்னா இப்படியே இருந்துச்சுன்னா இது கிழிஞ்சு நார் நாராக தொங்கிரும். அதுக்கப்புறம் அங்கே போய் கார்கில்ல போய் மாட்டிக்கலாம். என்ன நாங்கள் Ladakhல போயிட்டு மாட்டிக்கலாம். அது வரைக்கும் தலைவன் ஆடிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கு தேசிய கொடியை. இப்போ நான் வந்து சோலோவாக தான் போகிறேன். ஸ்டார்டிங் சோலோவாக இருந்தாலும் முடிவு பயங்கரமாக இருக்கும். திருச்செந்தூர் ரயில் நிலையம், அதுலேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணோம்னா நேராக கன்னியாகுமரி ரோடு தான் ஈஸியாக. பயங்கர டிராஃபிக்காக இருக்கப்பா. திருச்செந்தூரில் பால வேலைகள்லாம் நடக்குது. பாலம்னா காவா பாலம் தாங்க, அதுக்கே மூணு மாதமாக ஆக்கி தொலைகிறாங்க. எல்லாம் ஒரே ரூட்டில் வர வச்சுக்கிட்டு பாடுபட்டு படுத்திக்கிட்டு இதுலேருந்து போயிட்டோம்னா நேராக நம்ம வந்து பார்த்திங்கன்னா குலசேகரப்பட்டினம், மணப்பாடு, ஒவரி, செட்டிக்குளம், கூடங்குளம், அப்படியே பார்த்திங்கன்னா அஞ்சு கிராமம், அப்புறம் நம்ம கன்னியாகுமரி. நான் ஸ்டாப்பாக போனால் ஒரு ஒன்று ஒன்றே கால் மணி நேரத்தில் போயிடலாம். ஆனால் நான் எப்படியும் ஸ்டாப் பண்ணிட்டு தான் ஆகணும். ஏன்னா இப்போ இவ்வளோ லக்கேஜோட ஃபஸ்ட்டு வண்டி எடுத்திருக்கேன் பற்றிலாம் பிஎம்டபிள்யூவை. அது நமக்கு கொஞ்சம் எப்படி என்ன ஏதுன்னு தெரியாது. லக்கேஜெலாம் பின்னாடி இருக்கான்னு கூட பார்க்க முடியாது.
இந்த தடவை நான் லாங் ரைடு போகும்போது இத்தனை பேர் இருந்து என்னை வழி அனுப்புனதில்லை. நம்ம நார்த் ஈஸ்ட் போகும்போது இதே மாதிரி தான் பகலில் கிளம்பணும். அப்போது கொஞ்சம் ஆள்கள் இருந்தாங்க. பட் ஃபேமிலி, அதாவது ஒய்ஃபு பிள்ளைகள்லாம் இருக்க முடியாமல் போச்சு. ஆனால் இந்த வாட்டி பாருங்கள், செம மகிழ்ச்சிங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக நம்மளை வந்து வழி அனுப்புனாங்க. அதே பாசிட்டிவ் வைப்போடு போயிட்டு சிறப்பாக நம்ம உம்லிங்லாவில் தடம் பதிச்சுட்டு மறுபடியும் சேஃபாக வீட்டு வந்து சேரணும்ப்பா அப்படின்னு எல்லாரும் வேண்டிக்கிடுங்க. நம்ம மக்கள் நிறைய பேரை கேஆர்எஃப் கூட்டிகிட்டு போகிறேன். அவங்களும் சிறப்பாக போயிட்டு நல்ல ஒரு சந்தோஷத்தோட உம்லிங்லாவை முடிச்சுட்டு வரணும்னு. இல்லை நீங்கள் ப வேண்டிக்கிட்டு இருக்க தெய்வத்தெல்லாம் கும்பிடுங்கடே. அல்லாவை கும்பிட்டுட்டு இருந்தாலும் சரி, இயேசுவை கும்பிட்டுட்டு இருந்தாலும் சரி, மாரியம்மாவை கும்பிட்டாலும் சரி, பெருமாளை கும்பிட்டாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எங்களுக்காக நீங்கள் வேண்டிக்கிடுங்க. என்ன கேஆர்எஃப் வந்து செம சூப்பராக மகிழ்ச்சியாக சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ரைடை முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ப்ரேயரில் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறீங்க, சரியா? நம்ம Ladhak ரைடில் ஃபஸ்ட்டு ஃபியூலுங்க. நம்மளுடைய பிஎம்டபிள்யூக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பி ஃபியூல் போட போகிறோம். அமானுஷ்யமான சாலையில் போய்கிட்டு இருக்கேன். நைட்டு நேரம் தனியாக ஏத்தாப்புல அங்கங்கே ஒன்று ரெண்டு வண்டிகள். நல்லா இருக்குங்க. இப்படியே Ladhak வரைக்கும் சோலோவாக போனால் எப்படி இருக்கும்? அது எந்த சோ எப்போவும் சோலோ எண்ணம் வந்து போகவே மாட்டேங்குது. இருந்தாலும் இந்த வாட்டி மட்டும் கேஆர்எஃப்பை கூட்டிகிட்டு போகலாங்கிறதுக்காக தான் அப்படியே மொத்தமாக போக போகிறேன். ஆமாம், இல்லைன்னாச்சுன்னா அது பாருங்க, இயற்கையே எனக்கு வழி. நீண்ட நொடுந்தூர சாலைகள் போய்கிட்டே இருந்தால் நானும் கூடவே சேர்ந்து போயிட்டுருப்பேன்னு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏறி ஏறி இறங்குற மணப்பாடு சாலை நைட்டு பகலில் பார்க்குறக்கே இது கொடூரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் நைட்டு வேறு. இங்கே பாருங்கள், மொதல் நாளே நிறைய ப்ராப்ளங்க. நான் இன்டர்காம் ஒன்று புதுசு வாங்கியிருந்தேன்னு சொன்னேன்ல, அந்த இன்டர்காம் வேலை செய்ய மாட்டேங்கி. ஆமாம், கால் வந்தால் பேச முடியல. பாட்டு கேட்குற கூட கேட்டுட்டு இருந்துச்சு இவ்வளோ நேரம், இப்போ அதுவும் கேட்க மாட்டேங்கி. முதல்ல ஆரம்ப நாளே ஏழரை நிறையா வருது. வேறு எதுவுமே எனக்கு டிவைஸ் இல்லை ஹெட்செட்டுக்குள்ளே பேசுகிறதுக்கு. கால் பண்ணுறாங்க ஒவ்வொருத்தர், நான் நின்று நின்று பேசிட்டு வாரேன். எவ்வளோ எரிச்சலாக இருக்குது தெரியுமா? உவரி உவரியில் வந்து ஒரு ஸ்டாப்பு கண்டிப்பாக நம்ம எமர்ஜென்சியாக அந்த எப்போ வந்தாலும் இங்கே போடுறது வழக்கம் இந்த இடத்துல. உவரி இப்போ ஒரு ஸ்டாப் போட்டுருமா? அக்கா கொஞ்சம் தள்ளிடுறீங்களா? அக்கா கொஞ்சம் தள்ளுங்க, நான் அந்த கொட்டுக்கிறேன். நன்றிக்கா. என்னென்னா ஒவ்வொரு எப்படின்னாச்சுன்னா, இப்போ நீங்கள் இது போட்டுன்னு ஒரு படம் வந்திருக்கல, யோகி பாபு படம், அதில் நைன்ட்டி பர்சன்ட் இடம் ஷூட்டிங் வந்து இந்த ஓவரியில் தாங்க எடுத்திருக்காங்க. ரொம்ப ஸ்பெஷலான ஊர். இப் சரி ஓகே கைஸ், டீ குடிச்சாச்சு. சூப்பரான ஒரு இஞ்சி டீ அந்த அக்கா போட்டு கொடுத்தாங்க. இப்போ என்னாச்சுன்னா நமக்கு இந்த இன்டர்காம் இல்லைன்னு ஒன்று பெரிய எரிச்சலாக இருக்குது. கால் வருதா பேச முடியல. நம்ம கேஆர்எஃப் ஃபஸ்ட் டே பற்றிலாம் கேஆர்எஃப் மாற்றி மாற்றி அடிக்காங்க ரைடுக்கு வர்ற கேஆர்எஃப்லாம். அப்போ அவங்கக்கிட்ட நம்ம பேசாமல் இருக்க முடியாது. நிறுத்தி நிறுத்தி பேசுகிறதுனால டைம் ஆகிடுச்சு. இப்போ மணி எட்டே கால் ஆகிடுச்சுங்க. நான் கிளம்புனது எப்போ ஆறே காலுக்கு. நான் ஒவ்வொருக்கு வெறும் அறுபது கிலோமீட்டர் வந்திருக்குது, ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கு. போங்க, கிராமத்திலே இந்த நிலமைன்னா நான் சிட்டிலலாம் ரைடு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன்னா என்ன ஆயிருக்கும் என்ன ஆயிருக்கும்னு என்னாலே புரிஞ்சிக்க முடியல சாமி. ஃபோன் வேறு பேசி பேசி சார்ஜ் குறைஞ்சி போச்சு. போட்டாச்சு, அப்படியே நம்ம போயிட்டே இருப்போமா. அடடா, சுற்றிட்டுல வந்திருக்கு. ஆ ஓகே ஓகே, கொஞ்சமாக நவருங்கண்ணே. இது ஒரு ஃபேமஸ் கோயில் இருக்குது ஒவ்வொருல, சுடலமாட சுவாமி கோயில். அதுக்கு வந்த ஆட்கள்லாம் நிறைய நிற்காங்க, கோயிலுக்கு வந்த ஆட்கள்லாம். கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் வந்தாச்சுங்க. இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி. எதுக்கு நிற்கிறேன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் வரேன்னாரு. அவர் ஒரு ரூமு போட்டு தரேன், நீ எதுக்கு போயிட்டு சரி தேவையில்லாமல் ரூம் போடுற அப்படின்னு சொல்லி நம்ம கேரா ஒருத்தர் வரேன்னாரு. அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம அஞ்சு கிராமத்துலேருந்து வெளியே வர்ற மெயின் ரோடு. எங்கேயோ கூட்டுட்டு வந்திருக்காரு. எங்கே கூட்டு வந்திருக்காரு நம்ம நண்பர்? ஆ வித்தியாசமாக ஒரு இடம் இருக்குது. அட ஆஃப் ரோடெலாம் அடிச்சு போகிறாப்புலையே. ஆ தோட்டமாக ஏதாவது?
ஹே காய்ஸ், ஃபைனலாக வந்து நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ரூம் இல்லை இதுங்க, இது வந்து பெரிய கண்டெய்னருங்க. அப்பா, இது வந்து ஒரு கார்டனில் இருக்குது. வட்டக்கோட்டை அப்படின்னு சொல்கிற கன்னியாகுமரிக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி வட்டக்கோட்டைன்னு ஒரு இடம் சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு க பெரிய தோட்டம். தோட்டத்தில் ஒரு கண்டெய்னர் இது மாதிரி வச்சுருக்காங்க பார்த்துடுங்க. அதில் தான் நான் இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக தெரியும். நம்ம பைக்கை வந்து வெளியே நிறுத்தி வச்சுருக்கிறேன். ஆனால் நிற்க பற்றிலா வெளியே நிற்கிது. இப்போ வந்து நைட்டு இப்போ படுத்துட்டு நம்ம வந்து கிட்டத்தட்ட காலையில் ஒரு இங்கேருந்து ஒரு நாலரை அஞ்சு மணிக்கெலாம் இங்கேருந்து கிளம்பணும். கிளம்பி நம்ம சன்ரைஸ் பாயிண்ட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோங்க. சூப்பர் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி தான் இப்போ இன்றைக்கி வந்து நான் இங்கே வந்துட்டேன். இப்போ நாளையிலேருந்து தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரைடு ஸ்டார்ட் ஆக போகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்மளுடைய Ladhak ரைடு எல்லாமே செம்ம அட்வென்ச்சராக வரப்போகுது. எல்லாத்தையும் பார்க்கணும்னு நினச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானு டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு விடிய காலையில் ஒரு நல்ல உதயமாக இருக்குங்கிற எண்ணத்தோட நான் படுக்க போகிறேன். காலையில் சந்திப்போம், சரிங்களா? பாய்.